தமிழக ஆளுநர் RN ravi அமைதியாக இருந்தாலும் சத்தமே இல்லாமல் பெரிய சம்பவம் ஒன்றை செய்துள்ளார். ராஜ்பவனை லோக் பவன் என்றும் ராஜ் நிவாஸை lok niwas என்றும் மாற்றுவதற்காக மத்திய உள்துறை அமைச்சகத்திடம் ஒப்புதல் வாங்கியிருக்கிறார். ஆளுநருக்கு பல நெருக்கடிகளை திமுகவினர் கொடுத்து கொண்டிருக்கும் சூழலில் பல ஆண்டுகளாக இருந்த பெயரை தற்போது ஒற்றை ஆளாக இந்தியா முழுவதும் மாற்றி இருப்பது திமுகவினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. லோக் பவன் என்பதன் பொருள் மக்கள் பவன் ஆகும். லோக் என்றால் மக்கள், பவன் என்றால் கட்டிடம் அல்லது அரண்மனை என்று பொருள். மத்திய உள்துறை அமைச்சகத்தின் அறிவிப்பின்படி இந்தியாவின் அனைத்து மாநிலங்களிலும் உள்ள raj bhawan இனி லோக் பவன் என்று அழைக்கப்படும். பொதுவாகவே திமுகவினர் ஆளுநரை மாற்றம் செய்ய வேண்டும் என்று, தமிழகத்திற்கு அவர் தேவையில்லை என்றும் ஆளுநருக்கு எதிராக பல முன்னெடுப்புகளை எடுத்து வருகின்றனர். ஆனால் தமிழக ஆளுநர் சைலண்டாக இருந்தே பல பெரிய வேலைகளை அசால்ட்டாக முடித்து வருகிறார். ராஜ்பவனும் ராஜ் நிவாசும் காலனித்துவத்தை நினைவூட்டுவதாக கருதப்படுவதால் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆளுநர்கள் மாநாட்டின் போது ராஜ்பவனை லோக் பவன் என்றும் ராஜ் நிவாஸை lok niwas என்றும் பெயர் மாற்றுவதற்காக மத்திய உள்துறை அமைச்சகத்திடம் தமிழக ஆளுநர் RN ravi பரிந்துரைத்தார். இந்நிலையில் ஆர் என் ரவியின் பரிந்துரையை ஏற்று raj bhawan மற்றும் ராஜ் நிவாஸின் பெயர்களை லோக் பவன் மற்றும் lok niwas என மாற்றுமாறு அனைத்து மாநில ஆளுநர்களின் செயலாளர்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் துணைநிலை ஆளுநர்களுக்கு மத்திய உள்துறை அமைச்சகமே ஒரு கடிதத்தை அனுப்பியுள்ளது. எனவே தமிழக ஆளுநரின் முன்னெடுப்பிற்கு மத்திய உள்துறை அமைச்சகம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. திமுகவினர் தலையில் இடியை இறக்கியது போல் இருக்கும் என பலரும் விமர்சித்து வருகின்றனர். ஏனெனில் திமுகவினர் ஆளுநருக்கு எதிராக செய்த செயல்கள் ஒன்றல்ல இரண்டல்ல, எண்ணிலடங்காதவை. ஆளுநருக்கு எதிராக போராடுவது, அவரை கடுமையாக விமர்சிப்பது, மேலும் சட்டசபையில் இருந்து அவரை வெளிநடப்பு செய்ய வைப்பது என பல வேலைகளை செய்து உள்ளது. இரண்டு தினங்களுக்கு முன்பு கூட முதல்வர் ஸ்டாலின் திமுக ஆட்சியில் இருக்கிறது என்று ஒரே காரணத்தால் தான் கோவை, மதுரை மக்களை பாஜக பழி வாங்குகிறது. இப்படியெல்லாம் தமிழ்நாட்டிற்கு கொடுக்கின்ற குடைச்சல் போதாது என்று தமிழ்நாட்டின் வளர்ச்சியை நிரந்தரமாக கெடுக்க வேண்டும் என்றே ஒருவரை பாஜக ஆளுநராக நியமித்து இருக்கிறார்கள். அவர் தமிழ்நாட்டிற்கு சேவையாற்ற வந்திருப்பதாக சொன்னதை கேட்டதுமே சிரிப்புதான் வந்தது. தாய்மொழி பற்று பற்றி ஆளுநர் எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம் என முதல்வர் விமர்சித்து இருந்தார். இப்படி ஆளுநரையும் அவர் பதவியையும் மதிக்காமல் இருக்கும் திமுகவிற்கு ஆப்பு வைக்கும் வகையில் ஆளுநர் RN ravi தரமான சம்பவம் செய்து raj bhawan மற்றும் லோக் பவன் பெயர்களை மாற்றியிருக்கிறார்.